அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் பிதற்றல் நாலடியாரும் திருத்தக்க தேவரும். சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் ஒரு நல்ல பாட்டு இருக்கிறது. சிறு காலையே தமக்கு செல்வழி வல்சி இருக இருக தோள் கோப்பு கொள்ளார் இருக இறுகி பின் அறிவாம் என்றிருக்கும் பேதையார் கை காட்டும் பொன்னும் புளி விளாங்காயாம். கை காட்டும் பொன்னும் புளி விளாங்காயாம். என்ன பொருளா? இளமை காலத்திலேயே நாம் மரணத்துக்கு பின் போகின்ற மறுமை உலகத்துக்கு உரிய அறமாகிய சோற்றை தோளில் மூட்டையாக கொள்ளாது பணத்தை இறுக்கமாக கட்டிக்கொண்டு இந்த அறத்தை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கின்ற அறிவில்லாதவர்கள் அப்படி செய்ய முடியாதா என்றும் அறிவில்லாதவர்கள் செய்ய முடியாது மட்டும் இல்லை, அவர்கள் சைகையால் காட்டுகின்ற பொன்னும் புளிப்பு விளாங்காயாக மாறிவிடுமா. பொன்னும் புளி விளாங்காயாம்னு சொன்னார். ஆக செய்ய முடியாது. அது மட்டும் இல்லை, அவன் சைகை காட்டுறானா, பொண்ணை தான் சைகை காட்டுறானா, அது புளிப்பு விளாங்காயா மாறிடுமா. எப்படி பொண்ணு புளிப்பு விளாங்காயாக மாறும் என்று மிக அழகாக நமக்கு திருத்தக்க தேவர் அவருடைய சீவக சிந்தாமணியில் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். மிக அழகாக சொல்லியிருக்கிறார். கையால் பொதித்துணையே காட்ட கயல் கண்ணாள் அதனை காட்டாள் ஐயா விளாம்பழமே என்கின்றீர் ஆங்கு அதற்கு பருவமன்று என் செய்கோ எனச் சிறந்தாள் போல் சிறவா கட்டுரையால் குறித்த எல்லாம் பொய்யே பொருள் உரையா முன்னே கொடுத்து உண்டல் புரிமின் கண்டீர். பொண்ணு புளிப்பு விளாங்காயாக எப்படி மாறுகிறது? அங்கே கூட விளக்கிருக்கலாம். அங்கேயும் சொல்லிட்டு இந்த பாடலுக்கு சொன்னால் ரெண்டு முறையாக ஆகிடுமென்றதால் தான் எப்படி பொன் உருண்டை புளிப்பு விளாங்காயாக மாறுகிறது என்று அதே கருத்தை நாலடியார் சொன்ன அதே எடுத்துக்காட்டை அதே கருத்தை திருத்தக்க தேவரும் சொல்வதால் அதை நான் இங்கே சொல்ல விழைக்கிறேன். ஒருத்தன் படுத்த படுக்கையாக இருக்கிறான், மரண படுக்கை, பேச்சு வரல, பேச முடி முடியல. தான் சேர்த்து வச்ச பொருளையெல்லாம் பணத்தை எல்லாம் பொண்ணு உருண்டையாக மாற்றி நிலைப்பேழையில் வச்சிருக்கிறான். அந்த நிலைப்பேழையில் இருக்கிற பொண்ணு உருண்டையை அந்த பொண்ணு உருண்டை எடுத்தாமா என்று வாயால் சொல்ல முடியல. பேச்சு அடங்கிடுச்சு, நாக்கு உள்ளே இழுத்துக்குச்சு, விக்குல் மேலிடுது, தொடர்ந்து விக்கல் வந்துக்கிட்டே இருக்கு. இப்படி கை காட்டுறான். இப்படி கை காட்டி அதை கொண்டான்றான். என்ன இவன் கை காட்டுறது பொண்ணு உருண்டை. அவன் மனைவிக்கு நல்லா தெரியுது, ஓ இவன் அந்த பொண்ணு உருண்டை தான் கேட்குறான், அதை வாங்கி எல்லாருக்கும் தான தர்மம் கொடுத்துருவான். அது அவளுக்கு பிடிக்கல. அதனால் அவன் என்ன சொல்கிறா, ஐயா இந்த சமயத்தில் நீங்கள் விளாம்பழம் கேட்குறீங்க, அதற்கு சரியான பருவம் இது அல்ல என்று நல்லவள் போல் நடித்து அவள் அவனை ஏமாற்றுகிறாள். நல்லவள் போல் நடித்து பொய்யுரைத்து பொய் சொல்கிறா. அவன் கேட்குறது ஒன்று, இவன் சொல்கிறது ஒன்று. நல்லவள் போல் நடித்து பொய்யுரைத்து வாழாமல் நாம் சேர்த்து வைத்து நாம் ஈட்டிய பொருளையும் வீணாக இழக்காமல் நாம் என்ன செய்யணுமா, நாம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுதே பிறர்க்கு கொடுத்து நாமும் சாப்பிட வேண்டுமாம். அதான் சொன்னார், கொடுத்து உண்டல் புரிமின் கண்டீர். எப்போ நீங்கள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுதே நாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு தானத்திற்கோ தர்மத்திற்கோ அல்லது நமக்கு வேண்டப்பட்டவர்களுக்கோ கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நாம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுதே கொடுத்து விட வேண்டும், நாமும் சாப்பிட வேண்டும். இல்லாவிட்டால் நிலைமை தவறும் பொழுது நீங்கள் கொடுக்க நினைத்தாலும் கொடுக்க முடியாமல் போகும், பேச முடியாமல் போகும். உங்கள் நினைப்பு நினைவு அது நிறை ஏறாது, நிறைவேறாது, தவறி போகின்ற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நாம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுதே நாலடியார் சொல்வது போல, திருத்தக்க தேவர் சொல்வது போல நல்ல நிலையில் இருக்கும் பொழுதே நாம் பிறருக்கு கொடுத்து விட வேண்டும், நாமும் உண்ண வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.